கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பான உடன் விசுவாச பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த வியாழக்கிழமையின் காலையின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி நம்மை அழைத்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்து வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்கின்ற வேத பகுதி 20வது சங்கீதம். இந்த 20வது சங்கீதத்தில் 9 வசனங்கள் நமக்கு சொல்லப்பட்டு இருக்கிறது. அதில் ஆபத்து நாளில் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது அவர் நமக்கு செவி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். நாம் ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்கும்போது நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை நமக்கு அப்படியே நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய தேவன். நம்முடைய வேண்டுதல்களை எல்லாம் அவர் நிறைவேற்றி கொடுப்பார். கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணின பிள்ளைகளை எப்படி அறிந்திருக்கிறார் என்று இந்த சங்கீதம் சொல்லுகிறது. சிலர் தங்களுடைய ஆஸ்திகளின் மேன்மையை குறித்து பெருமை பாராட்டுவதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய மேன்மையை குறித்து மேன்மை பாராட்டுகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் என்று இந்த 20வது சங்கீதம் சொல்லுகிறது. அவர் இந்த 20வது சங்கீதத்தை இப்படி துவக்குகிறார். ஆபத்து நாளில் கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பார், யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக. அவர் சொல்லுகிறார், ஆபத்து காலத்தில் நீ ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு அவர் உன் சத்தத்தை கேட்டு உனக்கு விடுதலை கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். இதை குறித்து 46வது சங்கீதம் 1வது வசனத்திலே நாம் வாசிக்கும்போது, தேவன் எனக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமாய் இருக்கிறார் என்று சங்கீதக்காரர் மீண்டும் சொல்லுகிறார். அடுத்து 2வது வசனம் சொல்லுகிறது, அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உனக்கு ஒத்தாசை அனுப்பி சீயோனிலிருந்து உன்னை ரட்சிக்கிறார். அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உனக்கு ஒத்தாசை அனுப்பி, அவருடைய பரிசுத்த ஸ்தலம் என்றால் பரலோகத்திலிருந்து உனக்கு ஒத்தாசை அனுப்பி அவர் சீயோனிலிருந்து உன்னை ஆதரிப்பாராக. நீ செலுத்தும் எல்லா காணிக்கைகளையும் அவர் நினைத்து உமது சர்வாங்க தகன பலியை பிரியமாய் ஏற்றுக்கொள்வாராக என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, சற்று யோசித்து பார்ப்போம். ஆதியாகம புஸ்தகம் 4வது அதிகாரம் 4வது வசனம் சொல்லுகிறது, தேவன் காயின் ஆபேல் என்கின்ற இருவருடைய பலிகளை அவர் காயினுடைய பலிகளை ஏற்றுக்கொள்ளாமல் ஆபேலுடைய பலிகளை ஏற்றுக்கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் நாம் செலுத்தும் பலிகள் ஆண்டவருக்கு பிரியமாய் இருக்கிற பிள்ளைகளுடைய பலிகளை மட்டும் அவர் அங்கீகரித்துக் கொள்வார் என்று வேதம் சொல்லுகிறது. 4வது வசனம் சொல்லுகிறது, அவர் உன் மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருளி உன் ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீ மனதில் என்ன நினைக்கிறாயோ அது உனக்கு கிடைக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீ அதற்காக வேண்ட தேவையில்லை. நீ ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்கும் பட்சத்தில் உன் மனதின் நினைவுகளை எல்லாம் அவர் நிறைவேற்றுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். 37வது சங்கீதம் 4வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். நீ தேவனுக்கு பிரியமாய் நடக்கும்போது அவர் உன்னை சந்தோஷத்திற்குள்ளாக்குவார். நீ அவருக்குள் மகிழ்ந்திருப்பாய். உன் இருதயத்தின் வேண்டுதல்கள், நீ எதை வேண்ட வேண்டும் என்று நினைக்கிறாயோ அந்த காரியங்களை ஆண்டவர் உனக்கு விடுவித்து கொடுப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. நாங்கள் உமது ரட்சிப்பினால் மகிழ்ந்து எங்கள் தேவனாகிய நாமத்திலே கொடியேற்றுவோம், உமது வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக என்று சொல்லுகிறார். நீ மனதில் என்ன நினைக்கிறாயோ அந்த வேண்டுதல்களின் பிரதிபலன் உனக்கு அருள்படும் என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் என்ன? நாம் ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்கும் பட்சத்தில் நம்முடைய வேண்டுதல்களை எல்லாம் அவர் நிறைவேற்றி கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அடுத்து அவர் சொல்லுகிறார், கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவர் ரட்சிக்கிறார் என்பதை அப்பொழுது அறிந்திருக்கிறேன். தமது வலதுகரம் செய்யும் ரட்சிப்பின் வல்லமைகளை காண்பித்து தமது பரிசுத்த வானத்தில் இருந்து அவருடைய ஜெபத்தை கேட்பார். இன்றைக்கு தேவன் நம்முடைய கூக்குரலை கேட்கிறேன் என்று வாக்கு கொடுக்கிறாரே, அவர் எப்படி கேட்கிறார் என்றால் 18வது சங்கீதம் 50வது வசனம் சொல்லுகிறது, தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு மகத்தான ரட்சிப்பை அளித்து தாம் அபிஷேகம் பண்ணின தாவீதுக்கும் அவர் சந்ததிக்கும் சதா காலமும் கிருபை செய்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தாம் அபிஷேகம் பண்ணினவர் கர்த்தர் ரட்சிக்கிறார். இன்றைக்கு தாவீதையும் தாவீதை சார்ந்த குடும்பத்தார் அனைவரையும் அவர் ரட்சிப்பின் பாதையிலே நடத்துகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களும் என் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சிலர் தங்களுக்கு உண்டான ஆஸ்திகளின் மேம்பாட்டை குறித்து புகழாரம் சூட்டுவதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் ஆண்டவருக்குள் இருக்கிற பிள்ளைகள் தேவனுடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்ட வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களும் எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். கர்த்தாவே ரட்சியும், நாங்கள் கூப்பிடுகிற நாளில் ராஜா எங்களுக்கு செவி கொடுப்பாராக.
அன்பு பிள்ளைகளை, இங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, அவர்கள் யாரெல்லாம் ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் தங்கள் ஆஸ்திகளை குறித்தும் மேன்மை பாராட்டினார்களோ அவர்கள் முறிந்து விழுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்களோ அவருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டின நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரே ரட்சிப்பும் தேவனுமாய் இருக்கிறவர். அவர் இந்த வசனத்தை இப்படி முடிக்கிறார்: கர்த்தாவே ரட்சியும், நாங்கள் கூப்பிடுகிற நாளிலே ராஜா எங்களுக்கு செவி கொடுப்பாராக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 24வது சங்கீதத்தில் 7வது வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால் அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அநாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார் என்று சொல்லுகிறார். தேவனுக்கு மகிமை பாராட்டும்படி தேவ சமூகத்தில் வந்திருக்கிற நம்ம எல்லோருமே ஆண்டவரை குறித்து எப்படி மேன்மை பாராட்ட வேண்டும் என்பதை இந்த வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் தங்கள் ஆபத்தில் ஆண்டவரை கூப்பிடும்போது அவர் முதலாவது நமக்கு செவி கொடுப்பார். இது முதலாவது ஆசீர்வாதம். இரண்டாவது, நம் மன நிறைவின் வாக்குகளை அவர் ஏறெடுத்து நாம் வேண்டிக் கொள்வதை எல்லாவற்றையும் அவர் நமக்கு நாம் வேண்டாமலேயே நமக்கு அருள் செய்வார். மூன்று, நாம் நம்முடைய சொந்த உடைமைகளை குறித்து மேன்மை பாராட்டாமல் கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டினோம் என்றால் அவர் நம்மை மென்மேலும் உயர்த்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். நான்கு, நாம் எல்லா நிலைகளிலும் கர்த்தரை மட்டும் துதித்து அவருடைய நாமத்திற்கு சாட்சியாக வாழ்கிற ஒரு அனுபவத்தை நாம் பெற்றிருக்க வேண்டும். இப்படிப்பட்ட பலி ஆண்டவருக்கு பிரியமாய் இருக்கும் என்று வேதம் கற்றுக் கொடுக்கிறது. இந்த நான்கு வழிமுறைகளை இந்த 20வது சங்கீதம் 9 வசனத்திலே நாம் கடைப்பிடித்து நடக்க தேவ சமூகத்தில் நம்மை ஒப்புக் கொடுத்தால் இந்த ஆசீர்வாதத்தின் பலன்களை நாம் கண்டிப்பாக பெற முடியும் என்று இந்த 20வது சங்கீதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த அனுபவத்திலே நாம் எல்லோரும் வந்து சேர தேவ சமூகத்தில் நம்ம ஒப்புக் கொடுப்போமா? ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை தங்கி நீர் எங்களுடைய மன விருப்பத்தின்படி எங்களுக்கு தந்தருளி எங்கள் ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவேன் என்று சொல்லி இருக்கிறீரே. நீ நாள்தோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று நீதிமொழிகள் 23:18 சொல்லப்பட்டது போல, நாங்கள் உம்மை நம்பி ஜீவிக்கிற பிள்ளைகளாக எங்களை உம்முடைய திருக்கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை ஏற்று பலப்படுத்தி எங்களுடைய ஆத்மீக தேவைகளையும் மனுஷிக தேவைகளையும் எங்களுக்கு தந்தருள என் தேவன் கிருபை செய்யும். வந்திருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளோடு உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து நல்ல ஈவுகளை நாங்கள் பெற்று அதன் ஆசீர்வாதத்தை முழுமையுமாக பெற்று செல்ல எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை உமக்கு ஏற்ற பாண்டங்களாக வணையும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
அன்பு பிள்ளைகளே, கேட்ட வார்த்தைகள் நம்மை தேவ சமூகத்தில் இன்னும் உத்தமமாய் நடப்பதற்கு வழிகாட்டியாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். மீண்டும் கர்த்தருடைய சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்வாழ்த்துக்களை சொல்லி உங்களிடத்தில் விடைபெறுகிறேன். உங்கள் போதகர் G K Robert. மீண்டும் நாளை சந்திப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.